அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இலக்கண குறிப்பு பார்ட் டூ தான் வந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஐம்பது வினாக்கள் கொடுத்துருந்தோம். இப்போ நூறு வினாக்கள் உங்களுக்காக வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த நூறு வினாக்கள் நீங்கள் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கில் இலக்கண குறிப்பு பார்க்கணும்னு அவசியமே இல்லை. இதை மட்டும் பார்த்தாலே போதும். நம்ம கொடுக்குற இலக்கண குறிப்பு பார்த்தாலே போதும். ஏன்னா எல்லாத்தையும் நான் வந்து கொடுத்துட்டேன். சரியா? ஸோ பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நான் திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பயிற்சி பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ எக்ஸாமில் உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, நம்ம வந்து டைம் வேஸ்ட் பண்ணாமல் டக்குன்னு உள்ளே வந்து போயிடலாம். நான் அந்த நூறு கேள்வி வந்து சொல்கிறேன். உங்களுக்கு அதில் எத்தனை கேள்வி தெரியுது அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் வந்து பாருங்கள். ஓகேவா? சரி, முதல் கேள்வி, எத்தனை எத்தனை விட்டு விட்டு இலக்கண குறிப்பு தருக. இதெல்லாம் வந்து லட்டு லட்டு கொஸ்டின். சரியா? ஸோ இது வந்து என்ன அப்படின்னா அடுக்கு தொடர். எத்தனை எத்தனை அப்படிங்கிறது ஒரு வேர்டு, விட்டு விட்டு அப்படிங்கிறது ஒரு வேர்டு. சரியா? ஏந்தி இலக்கண குறிப்பு தருக. நான் வந்து வேகமாக தான் போவேன். ஏன் அப்படின்னா இதெல்லாம் பார்த்த உடனே நம்ம வந்து அடிச்சிடலாம், யோசிக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த அளவுக்கு தான் பயிற்சி வந்து நம்ம வந்து பண்ணணும். ஏந்தி ஈ அப்படிங்கிற வினையச்ச விகுதி வந்து வந்திருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வினையச்சம். காலமும் இலக்கண குறிப்பு தருக. காலமும் ஒரே ஒரு முட்டு தான் மட்டும் தான் வந்திருக்குது. இது வந்து என்ன அப்படின்னா முற்றுமை. முத்திக்கனி இலக்கண குறிப்பு தருக. முத்திக்கனி என்ன அப்படின்னா உருவகம். தெல்லமுது இலக்கண குறிப்பு தருக. தெல்லமுது. பண்புத்தொகை. குற்றமிலா இலக்கண குறிப்பு தருக. ஆக்சுவலாக இது வந்து எப்படி வரணும்? குற்றமில்லாத அப்படின்னு சொல்லி வரணும். சரியா? அப்போ லாஸ்ட்ல உள்ள அந்த த அப்படிங்கிறது வரலை. ஸோ இது என்ன அப்படின்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படிங்கிறது தான் கரெக்டு. இந்த இருக்கு பாருங்க, ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படிங்கிறது குற்றமிலா. செவிகள் உணவான இலக்கண குறிப்பு தருக. எப்படி வரணும் அப்படின்னா செவிகளுக்கு உணவான அப்படின்னு சொல்லி வரணும். அந்த கு அப்படிங்கிற வேற்றுமை உருபு வந்து மறைந்து வந்து வந்திருக்குது. வேற்றுமை உருபு எத்தனையாவது கு அப்படிங்கிறது ஐயால் கு, நான்காவது வேற்றுமை உருகு உருபு. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான்காம் வேற்றுமை தொகை. சிந்தாமணி இலக்கண குறிப்பு தருக. சிந்தாமணி ஆக்சுவலாக எப்படி வரணும்? சிந்தாத மணி அப்படின்னு சொல்லி வரணும். சரியா? சிந்தாத அப்படிங்கிறது எதிர்மறை, இந்த த அப்படிங்கிறது வரலை. ஸோ இது வந்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். வெந்து வெம்பி எய்தி இலக்கண குறிப்பு தருக. வெந்து உ வினைச்ச விதி வந்திருக்குது. வெம்பி ஈ வினைச்ச விகுதி, எய்தி ஈ வினையச்ச விகுதி. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வினையச்சம். மூடுபனி இலக்கண குறிப்பு தருக. மூடுபனி, மூடுபனி, மூடிய பனி, மூடுகின்ற பனி. சரியா? இது வந்து என்ன அப்படின்னா வினைத்தொகை.
ஆடுங்கிளை இலக்கண குறிப்பு தருக. இதை பார்த்தோன்னே ஒரு சின்ன குழப்பம் வந்து வரும். ஆடுங்கிளை என்னவா இருக்கும், வினைத்தொகையாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது வந்து என்ன அப்படின்னா பெயரெச்சம். சார் இது வந்து பெயரெச்ச விகுதியே வந்து வரலையே, எப்படி நீங்கள் வந்து பெயரெச்சம் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். ஆடுகின்ற கிளை அப்படிங்கிறதா நம்ம வந்து வரணும். சரியா? ஸோ இது வந்து பெயரெச்சம் தான் வந்து வரும். நம்மளுக்கு ஸ்கூல் புக்கில் பெயரெச்ச தொடர் தான் கொடுத்துருக்காங்க. சரியா? கருங்குவளை சென்னல் இலக்கண குறிப்பு தருக. கருங்குவளை சென்னல் இதை பார்த்தோன்னே சொல்லலாம் இது வந்து என்ன அப்படின்னா பண்புத்தொகை. விரிமலர் இலக்கண குறிப்பு தருக. விரிமலர் வினைத்தொகை. தடவரை இலக்கண குறிப்பு தருக. தடவரை உரிச்சொல். மூதூர் நல்லிசை புன்புலம் இலக்கண குறிப்பு தருக. பண்புத்தொகை. நிறுத்தல் இலக்கண குறிப்பு தருக. அல் அப்படிங்கிற தொழிற்பெயர் விகுதி வந்து வந்திருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொழிற்பெயர். அமையா இலக்கண குறிப்பு தருக. அமையா, அமையாத அப்படின்னு சொல்லி வரணும். த அப்படிங்கிற அந்த லாஸ்ட் ஈறு வந்து வரலை. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். நீரும் நிலமும் உடம்பும் உயிரும். இதுக்கு ஆப்ஷனை பார்க்கணுன்னே அவசியம் இல்லை. நீரும் நிலமும் உம் உம், அதே மாதிரி உடம்பும் உயிரும் உம் உம் வெளிப்படையாக வந்து வந்திருக்குது. ஸோ இது வந்து என்னது? எண்ணும்மை. அடுபோர் இலக்கண குறிப்பு தருக. அடுபோர், அடுபோர் அப்படிங்கிறது வினைத்தொகை. சரியா? வினைத்தொகை. அடுபோர் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த போருக்கு தயாராக இருக்கிறது தான் அடுபோர் அப்படின்னு சொல்லுவாங்க. கொடுத்தோர் இலக்கண குறிப்பு தருக. கொடுத்தோர் வினையாளனையும் பெயர். தோரண வீதியும் தோமரு கோட்டியும் இலக்கண குறிப்பு தருக. தோரண வீதியும் தோமரு கோட்டியும் உம் உம் வெளிப்படையாக வருது. ஸோ இன்னும்மை. காய்குலை கமுகு இலக்கண குறிப்பு தருக. காய் குலை கமுகு, அதாவது காய்கள் காய்களை குலையாக கொண்ட கமுகு அப்படின்னு சொல்லி வரும். சரியா? இது வந்து என்ன அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு சொல்லி வரும். முத்து தாமம் இலக்கண குறிப்பு தருக. முத்து தாமம் அதாவது முத்துக்களை கொண்ட மாலை அப்படின்னு சொல்லி வரும். தாமம்னா மாலை. ஓகேவா? அப்படிங்கிறப்ப இது வந்து இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகை. பூக்கொடி வள்ளி இலக்கண குறிப்பு தருக. பூக்கொடி வள்ளி இதுவும் என்னதான் வரும் அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படிங்கிறதா வரும். சரியா? பூக்கள் பூக்களை கொண்ட கொடி போன்ற ஒரு செடி அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து மாற்று மின் பரப்பு மின் இலக்கண குறிப்பு தருக. மாற்று மின் பரப்பு மின்.
இதுக்கு என்ன வரும் அப்படின்னா ஏவல் வினைமுற்று. அடுத்ததாக உருபொருள் இலக்கண குறிப்பு தருக. உருபொருள் உரிச்சொற்றொடர். தாழ் பூந்துறை இலக்கண குறிப்பு தருக. தாழ் பூந்துறை வினைத்தொகை. ஸோ இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா வினைத்தொகை, தாழ் பூந்துறை அப்படிங்கிறது. பாங்கறிந்து இலக்கண குறிப்பு தருக. பாங்கறிந்து, பாங்கறிந்து அப்படிங்கிறது எப்படி வரும் அப்படின்னா பாங்கை அறிந்து அப்படின்னு சொல்லி வரணும். சரியா? இது வந்து என்ன அப்படின்னா பாங்கை அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை தொகை. ஏன்னா இந்த ஐ அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை உருபு இல்லையா, அதனால். சரி, பாங்கு அப்படின்னா அந்த ஒரு செயலை செய்கிறப்ப அந்த பண்ணுற அந்த வழி அப்படின்னு சொல்லலாம். வழி மீன்ஸ் என்ன அப்படின்னா நெறிமுறை. ஓகேவா? ரைட். அடுத்து நன்பொருள் தன்மணல் நல்லுரை இலக்கண குறிப்பு தருக. நன்பொருள் தன்மணல் நல்லுரை, இது பார்த்தோன்னே கண்டுபிடிக்கலாம். இது என்னது? பண்புத்தொகை. பண்பும் அன்பும் இனமும் மொழியும் இலக்கண குறிப்பு தருக. பண்பும் அன்பும் உம்மும் வெளிப்படையாக வந்திருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்ணும்மை. சொன்னோர் இலக்கண குறிப்பு தருக. சொன்னோர் இர் வினையாளனையும் பெயர். உணர்ந்தோர் இலக்கண குறிப்பு தருக. ஆஸ் யூஷுவல் இதுவும் வினையாளனையும் பெயர். மாக்கடல் இலக்கண குறிப்பு தருக. மா இது வந்து என்னது அப்படின்னா உரிச்சொற்றொடர். ஆக்கல் இலக்கண குறிப்பு தருக. அல் அப்படிங்கிற தொழிற்பெயர் விதி வந்து வந்திருக்குது. ஸோ தொழிற்பெயர். பொன்னே போல் இலக்கண குறிப்பு தருக. பொன்னே போல் இங்கே வந்து என்ன அப்படின்னா உவம உறுப்பு மட்டும்தான் வந்து வந்திருக்குது. சரியா? அதுக்குரிய அந்த எது அப்படின்னு சொல்லி சொல்லலை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உவம உருபு அப்படிங்கிறத கரெக்டு. பொன்னே போல் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துக்கணும். வித்தியாசமாக இருக்கிறத மட்டும் நல்லா வந்து பார்த்துக்கணும். மலர்க்கை இலக்கண குறிப்பு தருக. மலர்க்கை, மலர் போன்ற கை. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா உவமை தொகை. வில்வாள் இலக்கண குறிப்பு தருக. வில்வாள், வில்லும் வாளும் அப்படின்னு சொல்லி வரும். ஸோ உம் அப்படிங்கிறது மறைந்து வந்திருக்குது. ஸோ உம்மை தொகை. தவிர்க்க ஒனா இலக்கண குறிப்பு தருக. தவிர்க்க ஒனா, ஒனாத அப்படின்னு சொல்லி வரணும். இங்கே வந்து என்ன அப்படின்னா ஈர்கட்ட எதிர்மறை பெயரெச்சம். அறிவார் வல்லார் இலக்கண குறிப்பு தருக. அறிவார் வல்லார் வினையாளனையும் பெயர். விதையாமை உரையாமை இலக்கண குறிப்பு தருக.
என்ன அப்படின்னா விதைத்தல் அப்படின்னு சொல்லி வரணும் தொழிற்பெயர் அப்படின்னா. விதையாமை அப்படிங்கிறது எதிர்மறை தொழிற்பெயர். உரையாமை அப்படிங்கிறது எதிர்மறை தொழிற்பெயர். தாவா இலக்கண குறிப்பு தருக. தாவா, தாவாத ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். பைங்கிளி இலக்கண குறிப்பு தருக. ஏன் வேகமாக போகிறேன் அப்படின்னா இதெல்லாம் ஈஸிப்பா, ரொம்ப ரொம்ப ஈஸி. சரியா? பைங்கிளி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பண்புத்தொகை. பூவையும் குயில்களும் முதிரையும் சாமையும் வரகும் இலக்கண குறிப்பு தருக. உம் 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 எல்லாமே வந்து வெளிப்படையாக வந்துருச்சு. ஸோ ரெண்டு உம் வந்து வந்துருச்சுன்னா என்னது? எண்ணும்மை அப்படிங்கிறது. இன்னிலங்குருளை இலக்கண குறிப்பு தருக. இன்னிலங்குருளை பண்புத்தொகை. அதிர்குரல் இலக்கண குறிப்பு தருக. அதிர்குரல் வினைத்தொகை. மன்னிய இலக்கண குறிப்பு தருக. மன்னிய பெயரெச்ச வீதி ஆ வந்திருக்குது. ஸோ இது வந்து பெயரெச்சம். வெறி ஈ இலக்கண குறிப்பு தருக. ஈ அளபடைக்குரிய வார்த்தை. ஈ வந்தால் என்ன சொல்லியிருக்கேன்? ஈ சொல்லு, சொல்லிசை அளபடை. கடிகமல் இலக்கண குறிப்பு தருக. கடி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா உரிச்சொல். சரியா? ஸோ இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னா உரிச்சொல். மலர்கண்ணி இலக்கண குறிப்பு தருக. மலர்கண்ணி என்ன அப்படின்னா மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. மலர்கண்ணி அப்படிங்கிறதுக்கு இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னா மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இதுக்கு எப்படி சொல்லலாம் அப்படின்னா மலர்களால் ஆக்கப்பட்ட மாலை அப்படின்னு சொல்லலாம். இந்த கண்ணி அப்படின்னா இங்கே வந்து மாலை அப்படிங்கிறத குறிக்கலாம். சரியா? அந்த கண்ணின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஓகே. அடுத்து எருத்துக்கோடு இலக்கண குறிப்பு தருக. எருத்துக்கோடு ஆறாம் வேற்றுமை தொகை. அடுத்தா கரைபொரு இலக்கண குறிப்பு தருக. கரைபொரு இரண்டாம் வேற்றுமை தொகை. மறைமுகம் இலக்கண குறிப்பு தருக. மறைமுகம் உவமை தொகை. கருமுகில் இலக்கண குறிப்பு தருக. கருமுகில் பண்புத்தொகை. வருமலை இலக்கண குறிப்பு தருக. வருமலை வினைத்தொகை. முத்துடை தாமம் இலக்கண குறிப்பு தருக. நம்ம இதுக்கு முன்னால் ஒன்று வந்து பார்த்தோம். சரியா? முத்து தாமம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ வந்து பாருங்க, முத்துடை தாமம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து வருது. இது வந்து என்ன அப்படின்னா இதுக்குரிய இலக்கண குறிப்பு இரண்டாம் வேற்றுமை தொகை. சரியா?
பாருங்க, ஒரே புத்தகத்திலே நம்மளுக்கு வந்து ரெண்டு இது வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது முத்துடை தாமம் அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை தொகை, இதுவே முத்து தாமம் அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. ரெண்டுக்கும் வித்தியாசம் வந்து இருக்கு. ஓகேவா? ஸோ நல்லா வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து நற்றவம் இலக்கண குறிப்பு தருக. நற்றவம் ஆன்சர் என்ன அப்படின்னா பண்புத்தொகை நற்றவம் அப்படிங்கிறது. செய்கோலம் இலக்கண குறிப்பு தருக. வினைத்தொகை. தேமாங்கனி இலக்கண குறிப்பு தருக. உவமைத்தொகை. இறைஞ்சி இலக்கண குறிப்பு தருக. இறைஞ்சி இந்த ஈ அப்படிங்கிற வினையச்ச விகுதி வந்து வந்திருக்குது. ஸோ இது வந்து வினையச்சம். கொடியனார் இலக்கண குறிப்பு தருக. கொடியனார், கொடியனார் என்றால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இடைக்குறை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து இடைக்குறை அப்படிங்கிறது. இடைக்குறை அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு சொல் இருக்குது அப்படின்னா அந்த சொல்லோட நடுப்பகுதியில் உள்ள எழுத்துக்களை நீக்கி சுருக்கமாக சொல்கிறது தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இடைக்குறை அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இங்கே கொடியனார் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லுவாங்க அப்படின்னா சீவகனோட மனைவிமார் அப்படிங்கிறதான் வந்து அர்த்தமாக வந்து சொல்லுவாங்க. ரொம்பலாம் டீப்பாக வந்து போவேணாம். கொடினார்னா இடைக்குறை அப்படிங்கிறத மைண்டில் வந்து வச்சுக்கோங்க. அடுத்து வெண்குடை இளங்கமுகு இலக்கண குறிப்பு தருக. வெண்குடைன்னு பார்த்தாலே நம்ம என்ன பண்ணிடலாம், பண்பு தொகை நடிச்சிடலாம். கொல் யானை குவிமொட்டு இலக்கண குறிப்பு தருக. இந்த கொல் யானை அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே வந்து பார்த்துருக்கோம், போன வீடியோவில் வந்து பார்த்துருப்போம். கொல் களிறு அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். ஓகேவா? என்னது என்ன பார்த்தோம்? வினைத்தொகை. ஓங்கிய இலக்கண குறிப்பு தருக. ஓங்கிய பெயரச்ச விகுதி வந்து வந்திருக்குது. ஸோ இது வந்து என்னது? பெயரச்சம். நிலை ஈய இலக்கண குறிப்பு தருக. ஈ ஈ வந்தால் சொல்லிசை அளபடை. குலா அத்து இலக்கண குறிப்பு தருக. ஆ அப்படிங்கிறது வந்திருக்குது. சரியா? இது வந்து அளபடை வார்த்தை. ஆ வந்தால் எனது செய்யுளிசை அளபடை. வாயில் இலக்கண குறிப்பு தருக. வாயில், வாயில் அப்படிங்கிறது இலக்கண போலி. சரியா? இல்வாய் அப்படின்னு சொல்லி வரணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், வாயில் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இது வந்து இலக்கண போலி. மாகால் இலக்கண குறிப்பு தருக. மாகால் உரிச்சொல். முழங்கிசை இமிழிசை இலக்கண குறிப்பு தருக. முழங்கிசை இமிழிசை வினைத்தொகை. நெடுநிலை முன்னீர் இலக்கண குறிப்பு தருக. பண்புத்தொகை. மகிழ்ந்தோர் இலக்கண குறிப்பு. மகிழ்ந்தோர் வினையாளனையும் பெயர். பிறவி இருள் ஒளியமுது வாழ்க்கை போர் இலக்கண குறிப்பு.
இது என்ன அப்படின்னா உருவகப்படுத்தி சொல்லியிருக்காங்க. உருவகம் பாண்டம் பாண்டமாக, இதுக்கு ஆப்ஷனே சொல்லணும்னு அவசியம் இல்லை. பாண்டம் பாண்டமாக ரெண்டு இது அடுக்கி வந்து வந்திருக்குது. அப்போ இது வந்து அடுக்கு தொடர். பாண்டம் பாண்டமாக அப்படிங்கிறது அடுக்கு தொடர். வாயிலும் சன்னலும் உம் உம் வெளிப்படையாக வந்து வந்திருக்குது. ஸோ என்ன சொல்லலாம்? எண்ணும்மை. ஆக்குக போக்குக நோக்குக இலக்கண குறிப்பு தருக. க க க பெயரச்ச விதி ஆ வருது. அப்போ இதை பார்த்தோன்னே என்ன நினைப்போம்? பெயரச்சம் அப்படின்னு நினைப்போம். பட் அந்த க அப்படின்னு மெஜாரிட்டி வருது அப்படின்னா அது வந்து என்னவா இருக்கும் அப்படின்னா வியங்கோல் வினைமுற்றா வந்து இருக்கும். உருண்டது போனது இலக்கண குறிப்பு என்ன? தூ ஊ அப்படிங்கிற அந்த வினையச்ச விகுதி வந்து வந்திருக்குது. அதை பார்த்தோன்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா டப்புன்னு வினையச்சம் போடணும்னு நினைப்போம். ஆனால் தப்பு. சரியா? இது என்ன அப்படின்னா ஒன்றன் பால் வினைமுற்று. எல்லாமே வந்து பாருங்கள், உருண்டது போனது அப்படிங்கிறது அந்த வினை வந்து முடிஞ்சிருச்சு. ஓகேவா? இதில் எச்சம் வந்து இல்லை. ஓகேவா? ஸோ வினையச்சம் அப்படின்னு போட்டீங்கன்னா தப்பு. இது என்னது? ஒன்றன் பால் வினைமுற்று. சரிந்து இலக்கண குறிப்பு என்ன? சரிந்து வினையச்சம். அனைவரும் இலக்கண குறிப்பு என்ன? உம், ஒரே ஒரு உம் தான் வந்திருக்குது, முற்றுமை. கலை ஈய இலக்கண குறிப்பு என்ன? இதெல்லாம் வந்து ஆப்ஷனே சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஈ வந்திருக்குது. ஈ வந்து என்னது? சொல்லிசை அளபடை. பெருங்கை மென்சினை இலக்கண குறிப்பு என்ன? பெருங்கை மென்சினை பண்புத்தொகை. பொழிக்கும் இலக்கண குறிப்பு என்ன? பொழிக்கும் அப்படிங்கிறது இது என்ன அப்படின்னா செய்யும் எனும் வினைமுற்று. பிடிபசி இலக்கண குறிப்பு தருக. பிடி பசி ஆறாம் வேற்றுமை தொகை. இங்கே பிடி அப்படிங்கிறது பெண் யானையை வந்து குறிக்கலாம். சரியா? பிடி அப்படிங்கிறது என்னது? பெண் யானையை குறிக்கலாம். ஓகேவா? சரி, அடுத்து அன்பினை இலக்கண குறிப்பு தருக. அன்பினை பலவின்பால் அக்ரிணை வினைமுற்று. அன்பினை அப்படிங்கிறது பலவின்பால் அக்ரிணை வினைமுற்று. மாணவி கட்டுரை எழுதினாள் இலக்கண குறிப்பு தருக. எள்ளு வந்து இந்த எள்ளு வந்து வரணும். மாணவி கட்டுரை எழுதினாள். இதில் வந்து இது எதில் வரும் அப்படின்னா வினைமுற்று. சரியா? தெரிநிலை வினைமுற்று. மாணவி கட்டுரை எழுதினாள் அப்படிங்கிறதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா தெரிநிலை வினைமுற்று. பொன்னன், கண்ணன், தென்னாட்டார், கரியன், ஆதிரையான், எழுத்தன் இலக்கண குறிப்பு என்ன?
குறிப்பு வினைமுற்று. பொன்னன், கண்ணன், தென்னாட்டார், கரியன், ஆதிரையான், எழுத்தன் அப்படிங்கிறது குறிப்பு வினைமுற்று. எழுது, எழுதுமின் இலக்கண குறிப்பு தருக. இங்கே எழுதுமின் ஓகே, எழுது அப்படிங்கிறத நல்லா பார்த்துக்கோங்க. இதை பார்த்தோன்னே என்ன நினைப்போம் அப்படின்னா வினையச்சம் வந்துடும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் இது வந்து என்னது? ஏவல் வினைமுற்று. வாழ்க ஒளிக வாலியர் வாரல் வியங்கோல் வினைமுற்று. இந்த வாழ்த்துதல், வைதல், வேண்டல் இதில் வந்து வர்றது இது அப்படின்னா வியங்கோல் வினைமுற்று. படித்த மாணவன் இலக்கண குறிப்பு தருக. படித்த பேரெச்ச விகுதி வந்து வந்திருக்குது. ஸோ பெயரெச்சம். எழுதிய கடிதம் இலக்கண குறிப்பு தருக. எழுதிய கடிதம் தெரிநிலை பெயரெச்சம். சிறிய கடிதம் இலக்கண குறிப்பு தருக. சிறிய அப்படிங்கிறது குறிப்பு. ஸோ இது வந்து குறிப்பு பெயரெச்சம் வரும். படித்து முடித்தான் இலக்கண குறிப்பு தருக. படித்து முடித்தான். படித்து என்ன அப்படின்னா வினையச்சம். இது வந்து என்ன அப்படின்னா வினையச்சம் தான். எழுதி வந்தான் இலக்கண குறிப்பு தருக. எழுதி வந்தான் இது வந்து வினையச்சம் தான். பட் ஆனால் இது வந்து என்ன அப்படின்னா தெரிநிலை வினையச்சம். ஏன்னா காலத்தை வந்து காட்டுது. மெல்ல வந்தான் இலக்கண குறிப்பு தருக. மெல்ல வந்தான் குறிப்பு வினையச்சம். வள்ளி படித்தனன் மகிழ்ந்தாள் முற்றச்சம். நடந்து இலக்கண குறிப்பு தருக. வினையச்சம். பேசிய இலக்கண குறிப்பு தருக. பெயரச்சம். எடுத்தனன் உண்டான் முற்றச்சம். பெரிய இலக்கண குறிப்பு தருக. குறிப்பு பெயரச்சம். பெரிய அப்படிங்கிறது குறிப்பு பெயரச்சம். திருவாசகம் படித்தான் இலக்கண குறிப்பு தருக. திருவாசகத்தை படித்தான் அப்படின்னு வரணும். இரண்டாம் வேற்றுமை தொகை. தலை வணங்கு, தலையால் வணங்கு மூன்றாம் வேற்றுமை தொகை. சிதம்பரம் சென்றான், சிதம்பரத்துக்கு சென்றான் கு நான்காம் வேற்றுமை தொகை. ஓகே, ஒரு நூறு கேள்வி. ஆனால் இருபது நிமிஷம் தான் வந்து பார்த்துருக்கோம். ஏன் வேகமாக போனேன் அப்படின்னா நம்ம நிறைய வந்து பார்த்ததே திரும்ப பார்க்குற மாதிரி இருக்கும். நம்ம கொஸ்டின் கொடுக்குறோம் அப்படின்னா அதில் வித்தியாசமானதை நல்லா வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா சாதாரண விஷயங்களை எல்லாருமே வந்து போட்டுருவாங்க. இந்த வித்தியாசமானதில் தான் நிறைய பேர் வந்து குழப்பம் வந்து பண்ணுவாங்க. ஸோ அதை நம்ம நல்லா வந்து பார்த்துக்கணும். ஓகேவா? அடுத்து இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைன்த்தையும் எயித்தையும் கவர் பண்ணியிருக்கோம். சரியா? செவன்த்து சிக்ஸ்த்தில் அவ்வளோவா இலக்கண குறிப்பு வந்து இருக்காது. அடுத்து லெவன்த்து டுவெல்த்தை வந்து கவர் பண்ணிட்டோம் அப்படின்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இலக்கண குறிப்பு வந்து முடிஞ்சிடும். ஓகேவா? அதாவது நியூ புக் முடிஞ்சிடும். ஓல்டு புக்கில் எக்கச்சக்கமாக வந்துருக்கு. சரியா? என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து இலக்கண குறிப்பு கொடுக்குறேன். பயிற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. நன்றி.